வணக்கம் நண்பர்களே, இந்திய அரசியல்ல முக்கியமான டாபிக்கை இந்த பதிவில் பார்க்க போறோம். நேத்துல இருந்து இப்போ வரைக்கும் ஒரு வீடியோ ரொம்ப வைரலாக ஷேர் ஆகுது. அந்த வீடியோ ஒட்டுமொத்தமாக இந்தி கூட்டணி மத்தியில் மிகப்பெரிய ஒரு கதறலை ஏற்படுத்தியிருக்கு அப்படிங்கிறத பார்க்குறோம். என்ன வீடியோ? உச்சநீதிமன்றத்துடைய தலைமை நீதிபதி dy chandrasuit அவர்களுடைய வீட்டில் விநாயகர் சதுர்த்தி பூஜை வந்து நடந்திருக்கு. அந்த பூஜைக்கு பிரைம் மினிஸ்டர் நரேந்திர மோடி அவர்களுக்கு உச்சநீதிமன்றத்துடைய தலைமை நீதிபதி அழைப்பு கொடுத்திருக்காரு. அந்த அழைப்பை ஏற்று நம்ம பிரைம் மினிஸ்டர் தலைமை நீதிபதி சீஃப் ஜஸ்டிஸ் ஆஃப் இந்தியாவுடைய வீட்டுக்கு போய் அந்த பூஜையில் வந்து கலந்துக்கிட்டாரு. விநாயகருக்கு பிரைம் மினிஸ்டர் கற்பூரம் காட்டுறாரு. பக்கத்தில் வந்து சீஃப் ஜஸ்டிஸ் ஆஃப் இந்தியா சாமி கும்பிடுறாரு. இந்த வீடியோ சமூக வலைதளத்தில் நேற்றுல இருந்து வைரலுங்க. இந்த வீடியோ வெளிவந்த பிறகு இந்தி கூட்டணியை சேர்ந்தவர்கள், இந்தி கூட்டணி ஆதரவாளர்கள் இருக்காங்க பார்த்தீங்களா, அவங்க என்ன எழுத ஆரம்பிச்சிட்டாங்க சோசியல் மீடியாவில் அப்படின்னா, இந்தியாவுடைய ஜுடிஷியரி அண்டர் அட்டாக்கு, இந்தியாவுடைய டெமோக்ரஸி அண்டர் அட்டாக்கு அப்படின்னு சொல்லிட்டு என்னென்னமோ எழுத ஆரம்பிச்சிட்டாங்க. செக்யூலரிசம் அண்டர் அட்டாக்கு அப்படின்னு சொல்லிட்டு எழுத ஆரம்பிச்சிட்டாங்க. இப்போ இந்த பஞ்சாயத்தை பத்தி சில பதிவுகளை நம்ம பார்க்க போறோம். ஃபர்ஸ்ட் புகைப்படம் என்ன தெரியுமா? 2015 எடுக்கப்பட்ட புகைப்படம். இந்த புகைப்படத்தில் இருக்கக்கூடிய நபர் அப்போ உச்சநீதிமன்றத்துடைய தலைமை நீதிபதியாக இருந்த HL தத்து அப்படிங்கிற நபர். 2015 சீஃப் ஜஸ்டிஸ் ஆஃப் இந்தியாவாக இருந்த இவர் அஜ்மர் ஷாரிஃப் தர்கா அப்படின்னு சொல்லிட்டு தர்காவுக்கு போயிருந்தாரு. அப்போ எடுக்கப்பட்ட புகைப்படம் தான் இது. அந்த புகைப்படம் இப்போ வெளிவந்திருந்துச்சு அப்படின்னா இந்தி கூட்டணி என்ன தெரியுமா சொல்லுவாங்க? இதுக்கு பேர் தான் செக்யூலரிசம் அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. இதுவே சீஃப் ஜஸ்டிஸ் ஆஃப் இந்தியாவாக இப்போ இருக்கக்கூடிய சந்திரசூட் அவர்கள் அவருடைய வீட்டில் விநாயகர் சதுர்த்தி பூஜை வந்து நடத்தினா அது வந்து ஜுடிஷியரி அண்டர் அட்டாக்கு அப்படின்னு சொல்லிட்டு பதிவு போடுறீங்க. ஏன்னா இவ்வளோ பெரிய முரண்பாடாக இருக்குது உங்களுடைய பார்வையில் அப்படின்னு பாஜக கேள்வி எழுப்புறாங்க. இது முதல் புகைப்படம். ரெண்டாவது புகைப்படம் என்ன அப்படின்னா 2014 எடுக்கப்பட்ட புகைப்படம். அப்போ வந்து பிரசிடென்ட் ஹவுஸ் இருக்காங்க பார்த்தீங்களா, அவங்க வந்து இப்தார் பார்ட்டியை வந்து ஆர்கனைஸ் பண்ணாங்க. அப்போ எடுக்கப்பட்ட புகைப்படம். பிரசிடென்ட் அப்படிங்கிறது கான்ஸ்டிடியூஷன் போஸ்ட். அப்படி குடியரசுத் தலைவர் இப்தார் பார்ட்டியை வந்து ஆர்கனைஸ் வந்து பண்ணியிருக்காரு. 2014 வந்து நடந்திருக்கு. இதுவே இப்போ நடந்திருந்துச்சு அப்படின்னா இப்தார் பார்ட்டியை பிரசிடென்ட் வந்து ஆர்கனைஸ் பண்ணியிருந்தாருன்னா செக்யூலரிசம் அப்படின்னு சொல்லிட்டு இந்திய கூட்டணி சொல்லியிருப்பாங்க. சீஃப் ஜஸ்டிஸ் ஆஃப் இந்தியா அவருடைய வீட்டில் விநாயகர் சதுர்த்தி பூஜை வந்து அவர் அரேஞ்ச் பண்ணக்கூடாதா? அப்படி பண்ணால் மட்டும் எதுக்காக கத்துறீங்க அப்படின்னு சொல்லிட்டு கேள்வி எழுப்பப்படுது. Chief justice of India Hindu, prime minister Modi அவர்கள் ஹிந்து. விநாயகர் சதுர்த்தி அந்த பூஜை எங்கே நடத்தப்படுது? அவருடைய வீட்டில் வந்து நடத்தப்படுது. அப்போ அவங்களுடைய கடவுளை அவங்களுடைய வீட்டில் வந்து கும்பிடுறதுக்கான உரிமை சீஃப் ஜஸ்டிஸ் ஆஃப் இந்தியாவுக்கு இல்லையா? இருக்குதானே. அப்புறம் எதுக்காக இதுக்கு கொந்தளிக்கிறீங்க அப்படிங்கிறதா நிறைய பேருடைய கேள்வியா இருக்கு. இதுல முக்கியமா பார்த்தீங்க அப்படின்னா பிரதமர் மோடியோட எப்படி வந்து சீஃப் ஜஸ்டிஸ் ஆஃப் இந்தியா வந்து ஒன்னா சேர்ந்து சாமி கும்பிடுறாங்க? எக்ஸிக்யூட்டிவ் வேற, ஜுடிஷியரி வேற தானே. அப்புறம் எதுக்காக ரெண்டு பேரும் ஒன்னா சேர்ந்து சாமி கும்பிடுறாங்க அப்படின்னு சில பேர் கேட்கலாம். அதுக்கு சில புகைப்படங்கள் இருக்கு. என்ன அப்படின்னா இந்த புகைப்படம் பார்த்தீங்கன்னா எப்போ? 2009 செப்டம்பர் 18ஆம் தேதி எடுக்கப்பட்ட புகைப்படம். 2009 செப்டம்பர் 18ஆம் தேதி எடுக்கப்பட்ட புகைப்படம். அப்போ பிரதமராக இருந்தவர் யாரு அப்படின்னா மன்மோகன் சிங் அவர்கள் பிரதமராக இருக்காரு. மன்மோகன் சிங் அவர்கள் இஃப்தார் பார்ட்டி இருக்கு பார்த்தீங்களா, இஃப்தார் பார்ட்டியை வந்து ஆர்கனைஸ் வந்து பண்றாரு. அந்த பார்ட்டிக்கு நிறைய விருந்தினர்கள் வந்து கலந்துக்கிறாங்க. அதுல ஒருத்தர் யாரு தெரியுமா? அப்போதைய சீஃப் ஜஸ்டிஸ் ஆஃப் இந்தியா, அப்போதைய உச்சநீதிமன்றத்துடைய தலைமை நீதிபதியாக இருந்தவர் அந்த இஃப்தார் பார்ட்டியில கலந்துக்கிறாரு. டேட்டோட சொல்லிட்டேன், 2009 செப்டம்பர் 18 வந்து இந்த நிகழ்வு நடக்குது. இந்த புகைப்படத்தை பாருங்க. இந்த புகைப்படத்தை நல்லா கவனிங்க. இந்த புகைப்படத்தில் பிரதமர் மன்மோகன் சிங் அவர்கள் இருக்காரு. இந்த சைடு பார்த்தீங்க அப்படின்னா chief justice of India KG Balakrishnan அவர்கள் இருக்காரு. இன்னொரு பக்கம் பார்த்தீங்க அப்படின்னா நிருபமா ராவ் அப்படிங்கிறவங்க, இவங்க யாரு? அப்போ ஃபாரின் செக்ரட்டரியாக இருந்தவங்க. ஓகே, அப்போ 2009 செப்டம்பர் 18 பிரைம் மினிஸ்டராக இருந்த மன்மோகன் சிங் அவர்கள் இஃப்தார் பார்ட்டியை வந்து ஆர்கனைஸ் பண்றாரு. அந்த பார்ட்டியில் சீஃப் ஜஸ்டிஸ் ஆஃப் இந்தியா வந்து கலந்துக்கிறாங்க. அப்போ இதுக்கு பேர் என்ன? வீட்டில் உச்சநீதிமன்றத்துடைய தலைமை நீதிபதி விநாயகர் சதுர்த்தி பூஜை வந்து நடத்தியிருக்காரு. அந்த பூஜைக்கு பிரைம் மினிஸ்டருக்கு அழைப்பு கொடுத்திருக்காரு, பிரைம் மினிஸ்டர் கலந்துக்கிறாரு. இதுக்கு ஓவரா கொந்தளிச்சிங்களே, ஏன் 2009 செப்டம்பர் 18க்கு எந்த காங்கிரஸ் கட்சியும் காங்கிரஸ் கட்சியை சேர்ந்த யாருமே கொந்தளிக்கல? ஏன் வந்து அழைப்பு கொடுத்தீங்க? சீஃப் ஜஸ்டிஸ் ஆஃப் இந்தியாவுக்கு ஏன் அழைப்பு கொடுத்தீங்க? அப்போ வந்து செக்யூலரிசம் அண்டர் அட்டாக் இல்லையா? அப்போ ஜுடிஷியரி அண்டர் அட்டாக் இல்லையா அப்படின்னு சொல்லிட்டு பாஜக அடுத்தடுத்து செக் வைக்கிறாங்க இந்த சம்பவத்தில். இந்த டாப்பிக்கை பற்றி உங்களுடைய பார்வைகளை மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. நேற்றுலேருந்து அந்த வீடியோ வெளிவந்ததுலேருந்து பெரிய பஞ்சாயத்து சோசியல் மீடியாவில் ஓடிக்கிருக்கு. உங்களுடைய கருத்துக்களை மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மேலும் நம்ம சேனலுக்கு சப்போர்ட் பண்ணணும் அப்படின்னு ஆசைப்பட்டீங்கன்னா நான் பேசக்கூடிய வீடியோக்கு கீழே நன்றி அப்படிங்கிற ஆப்ஷன் இருக்கு. அதை கிளிக் பண்ணி உங்களால் முடிந்த தொகையை சேனல் வளர்ச்சிக்காக கொடுத்து உதவி செய்யலாம். இல்லை ஜாயின் பட்டனை கிளிக் பண்ணி நம்ம சேனலுக்கு மெம்பராக வந்து ஆகலாம். நன்றி, ஜெய் ஹிந்த்.